மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் அமெரிக்காவில் வெள்ளை மாளிகைக்கு சென்றிருந்த போது நடந்த ஒரு சம்பவம், அது தொடர்பான வீடியோ இன்றைக்கு உலகம் முழுவதும் மிகப்பெரிய அளவில் வைரலாகி கொண்டிருக்கிறது. அந்த வீடியோவை முதலில் பாருங்கள். அதாவது பிப்ரவரி பதினான்காம் தேதியே சுற்றுப்பயணத்தை முடித்துவிட்டு நம்முடைய பிரதமர் மோடி இந்தியாவிற்கு திரும்பிவிட்டார். வந்ததுக்கு பிறகுதான் அமெரிக்காவில் உண்மையிலேயே மோடிக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறது இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவந்துட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியும், ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்காவுடைய அதிபராக பொறுப்பேற்றதற்கு பிறகு உலகத்தினுடைய மிக முக்கியமான நான்கு நாடுகளுடைய பிரதமர் பொறுப்பில் இருக்கக்கூடிய, அதிபர் பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர்கள் அவரை சந்தித்திருக்கிறார்கள். இப்போ ஜோர்டானுடைய மன்னர் சந்தித்திருக்கிறார், அதே மாதிரி ஜப்பானுடைய பிரதமர் சந்தித்திருக்கிறார், இஸ்ரேலுடைய அதிபராக இருக்கக்கூடிய நெதன்யாகு சந்தித்திருக்கிறார். ஆனால் இவர்கள் மூன்று பேரும் ட்ரம்பினுடைய அழைப்பை ஏற்று சென்ற போது ட்ரம்பே வெள்ளை மாளிகைக்கு வெளியே வந்து அவர்களை அழைத்து சென்ற காட்சியை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இப்போ விஸ்வகுரு என்று சொல்லக்கூடிய, ஐம்பத்தி ஆறு இன்ச் என்று சொல்லக்கூடிய, டபுள் இன்ஜின் சர்க்கார் என்று சொல்லக்கூடிய, தன்னைத்தானே புகழ்ந்து சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் அவர்களோடு வந்து என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னா, நீங்கள் வந்து அமெரிக்காவுக்கு செல்கிறார். சென்றவரை யார் வரவேற்றிருக்கிறார் தெரியுமா? ஒரு பெண்மணி வரவேற்றிருக்கிறார். அது அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவங்க வந்து ஒரு சாதாரணமான ஒரு அமைச்சர் பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு நபர். அவர் வந்து மோடியை அழைத்து கொண்டு செல்லக்கூடிய காட்சி தான். அப்போ வெள்ளை மாளிகையில் வைத்து ட்ரம்பால் நம்முடைய இந்திய பிரதமர் அவமதிக்கப்பட்டிருக்கிறார் இல்லையா? இது நடந்திருக்கிறது. அது ரொம்ப முக்கியமான விஷயம். பொதுவாக இந்த அமெரிக்க சுற்றுப்பயணமே அமெரிக்க மோடியினுடைய புகழை மிகப்பெரிய அளவில் இந்திய மக்களிடம் இல்லாமல் ஆக்கி இருக்கிறது. மோடி அப்படிங்கிறது ஒண்ணுமே இல்லை, அது வெறுமனே காற்றடைத்த பலூன் மாதிரி தான் அப்படிங்கிறது அமெரிக்க பயணம் வந்து அம்பலப்படுத்தி இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், அவர் அமெரிக்காவில் இருக்கும்போது ட்ரம்பும் அவரும் சேர்ந்து பத்திரிகையாளர்களை சந்திக்கக்கூடிய நிகழ்வு. அந்த சந்திப்பில் பத்திரிகையாளர்கள் அதானி குறித்து ஒரு கேள்வியை கேட்கிறார். அதற்கு தட்டு தடிமாறி பதிலளித்த நம்முடைய பிரதமர் மோடியை நாம் பார்த்தோம். அதே மாதிரி பிரதமர் மோடிக்கு ஆங்கிலம் தெரியாது, அதெல்லாம் நமக்கு தெரியும். அப்போ கூட இருந்த மொழிபெயர்ப்பாளர்களுடைய உதவியோடு மிக முக்கியமான ஒப்பந்தங்கள் அதை சரியாக படித்து புரிஞ்சுக்கிட்டு போட்டாரா அப்படிங்கிறது கூட யாருக்கும் தெரியல. அது என்னன்னே தெரிய யாருக்கும் தெரியல. திடீர் திடீரென்று பல்வேறு ஒப்பந்தங்களில் கையெழுத்து போட்டதும் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் விமர்சனத்துக்குள்ளாகக்கூடிய காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்போ என்ன அப்படின்னா, இன்றைக்கு ஹமாரா ஃப்ரெண்ட் மேரா ஃப்ரெண்ட் ட்ரம்ப் வந்துட்டாரு, இங்கே எல்லாமே சரியாயிடும், இப்போ பாருங்க ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடக்க போகுது, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து என்னெல்லாம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பில்டப் பண்ணிட்டு தான் அங்கே போனாங்க. போனதற்கு பிறகு அங்கே நடந்தது என்ன? அவரை உட்கார வச்சுக்கிட்டே, நம்முடைய பிரதமர் மோடியை உட்கார வச்சுக்கிட்டே ட்ரம்ப் உலகிலேயே அதிகமான வரியை விதிக்கக்கூடிய நாடாக இன்றைக்கு இந்தியா இருக்கிறது. அது காரணமாக மோடி இருக்கிறார். இல்லையே, மோடியினுடைய அரசு தானே இன்றைக்கு இந்தியாவை ஆட்சி செஞ்சுட்டு இருக்கு. மோடியினுடைய அரசு தான் உலகத்திலேயே மக்கள் மீது அதிகமான வரியை சுமத்தி கொண்டிருக்கிறது என்று மோடியை பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டு ட்ரம்ப் பேசக்கூடிய நிகழ்வை நம்ம பார்த்தோம். பார்த்தோமா இல்லையா? வேற என்ன நடந்தது? இந்த பயணத்தால் என்ன நன்மை? பயணத்தால் சில நன்மைகள் இருந்தது. யாருக்கு அப்படின்னா, ஒன்று அதானி. அதானியை மூன்று மாதம் வந்து நிம்மதியாக தூங்கலாம். ஏன்னா அமெரிக்கா கோர்ட் வந்து அதானி செய்திருக்கக்கூடிய ஊழலுக்கு எதிராக பிடிவாரண்ட் பிறப்பித்திருந்தது. அதற்கு ஒரு மூன்று மாதம் அந்த விஷயத்துக்கு தள்ளி வைக்கிறதுக்கு ட்ரம்ப்பு கிட்ட மோடி பேசியிருக்கிறார். அது நடந்திருக்கிறது. பிறகு நடந்ததெல்லாம் நமக்கு தெரியும். அவர் அங்கே இருக்கும்போதே கைகால் விலங்கு போட்டு திரும்பவும் இந்திய மக்கள் அனுப்பப்பட்ட காட்சி, சீக்கிய மக்களுடைய தலைப்பாகை அவமரியாதையாக அந்த காட்சியெல்லாம் நம்ம பார்த்தோம். அந்த சம்பவங்களெல்லாம் நம்ம பார்த்தோம். அது மட்டுமல்ல, இறக்குமதி வரி, அமெரிக்காவிலிருந்து மதுபான வகைகள் இறக்குமதி செய்யக்கூடியது, அதற்கு மிகப்பெரிய அளவில் வரி குறைப்பை செய்திருக்கிறார்கள். எலான் மாஸ்கே மிகப்பெரிய விமர்சனத்தை முன்வைத்த விமானங்கள், அந்த விமானம்லாம் ரொம்ப வெயிட்டு, அடிக்கடி பிரச்சனை வரும் அப்படி இப்படின்லாம் சொன்ன அந்த விமானத்தை மோடி வாங்கியிருக்கிறார் என்கிற விமர்சனம் மிகப்பெரிய அளவில் வந்து கொண்டிருக்கிறது. இப்படி ஏராளமான விஷயங்கள் வந்து கொண்டிருக்கிறது. மொத்தத்தில் அமெரிக்க பயணத்தின் மூலம் மோடிக்கு ட்ரம்ப் என்று சொல்லக்கூடிய நபர் எந்த அளவிற்கு மரியாதை கொடுத்திருக்கிறார் என்பதை அம்பலப்படுத்திய நிகழ்வாக இன்றைக்கு மாறியிருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.
ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டில் இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.